ஹாய் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SR tamil TV. முதல் பதுமை கதை சொல்லத் தொடங்கியது. தென்னிந்திய பரம்பரையின் பெருமை மிளிரும் மன்னர் விக்கிரமாதித்தன். அரண்மனையில் அரசரின் அறைக்குள் வேதாளம் எனும் மர்ம சக்தியுடன் சந்தித்து, தேசங்களில் புதுமையுண்டா என ஒரு ஆழமான கேள்வியுடன் அதனை விசாரிக்கச் சொல்லி அனுப்புகிறார். அரசனின் கண்களில் தீர்ந்த நோக்கம் மக்கள் நல்வாழ்வை காண வேண்டும் என்பதுதான். வானத்தில் மிதந்து பறக்கும் வேதாளம் தூரத்தில் ஒளிரும் ஒரு மர்ம நகரத்தை பார்த்தான். அது ஓமகிரி. அந்த நகரத்தை ஒளிக்கொணரும் ஒரு மலை சித்திரகுத்தி. படிகமென ஜொலிக்கும் அந்த மலை புனித சக்தியோடு சூழப்பட்டிருந்தது. வேதாளம் அதைக் கண்டு ஆச்சரியத்தில் நின்றது. இது மனித உலகமா இல்லை தெய்வ உலகமா என நினைத்து கொண்டு விடப்பெரிது. சித்திரகுத்தி மலைச் சிகரத்தில் ஒரு படிகக் கோவில் ஒளிர்கிறது. அந்த கோவிலின் முன்பாக ஓர் அற்புத நீரூற்று. அது ஒரு வழித்தடம் வழியாக விழுகிறது. அதில் யாராவது முழுகினால் அவர் புண்ணியவான் என்றால் நீர் வெண்மையாக பால் போல் காட்சியளிக்கும். பாவம் செய்தவர் என்றால் அது கரிய நீராக மாறும். இது சாதாரண நீரல்ல, அது இறைவியின் பரிசோதனை. ஒரு புனிதமான சோதனை. சித்திரகுத்தி கோவிலின் முன்னால் ஒருவன் ஓமம் செய்து கொண்டிருக்கிறான். அவன் ஒரு பிராமணன். அவன் முன் சாம்பலால் ஒரு மலை போல குவிந்துள்ளது. எத்தனை நாள் நீ தவம் செய்து கொண்டிருக்கிறாய் என வேதாளம் கேட்டபோது அவன் மௌனமாக இருந்தான். இவ்வளவு சமாதியில் நின்றவனை பார்த்ததும் விக்கிரமாதித்தன் வந்தார். பிராமணனிடம் கேட்கிறார், ஓகோ பிராமணா, நீ ஏன் இத்தனை நாள் ஓமம் செய்கிறாய்? அதற்கு பிராமணன் சொல்கிறான், தேவியை பிரத்யட்சமாக காண நான் நூறு வருடமாக தவம் செய்தேன். இன்னும் அவள் வரவில்லை. ஒரு தவஞ் செய்த பிராமணனுக்காக ராஜாதிராஜன் விக்கிரமாதித்தன் ஒரு முடிவு எடுத்தான். மகாகாளி தேவி அருள்புரிய தன் உயிரையே ஈடுகொடுக்க தயாராகிறார். கோவிலின் முன்பாக இரும்பு கத்தியை உயர்த்துகிறார். அதே தருணத்தில் அவளே தோன்றுகிறாள். மகாகாளி பீகரமும் கருணையும் கொண்ட தெய்வம். அவள் விக்கிரமாதித்தனின் கையை பிடித்து நிறுத்துகிறாள். இப்படிப்பட்ட தியாகம் எவன் செய்ய முடியும்? என்னிடம் ஒரு வரம் கேள் என்று அவள் புனிதமாக உரைக்கிறாள். மகாகாளி அவன் முன் தோன்றி நிற்கிறாள். விக்கிரமாதித்தனை பார்த்து, வீரராஜா, ஒரு வரம் கேள் என்கிறாள். விக்கிரமாதித்தன் பணிந்து வணங்கி சொல்கிறார், அம்மா, இந்த பிராமணன் பல ஆண்டுகளாக உன்னை நோக்கி தவம் செய்கிறான். ஆனால் நீ பிரத்யட்சமாகவில்லை. அவன் தவத்துக்கு நீ மறுமொழி கொடு. தாய் மகாகாளி சிரிக்கிறார். இந்த பிராமணன் நினைவில் தவம் செய்தான், ஆனாலும் முழுமையாக மனம் குளிரவில்லை. அதனால் நான் தோன்றவில்லை. ஆனால் உன்னுடைய கருணை என்னை கட்டாயப்படுத்துகிறது. தேவியே பிராமணனுக்கு அருள் தருகிறாள். ஒரு பிரகாசமான ஒளிக்காட்டாக அவள் அவன் முன் தோன்றுகிறார். பிராமணன் கண்களில் கண்ணீர். அவனது தவம் இப்போது நிறைவேறியுள்ளது.
விடப்பெரிது. மகாகாளி அருள் புரிந்த பிறகு விக்கிரமாதித்தன் தாழ்ந்த நெஞ்சுடன் தெய்வத்தை வணங்கி புறப்படுகிறார். சித்திரகுத்தி மலைச் சிகரத்தை விட்டு தன் அரண்மனைக்கு திரும்புகிறார். அந்த சமயத்தில் முதல் பதுமை பேசுகிறது. நீ ஒரு தவமுடையவனுக்கு தெய்வத்தை அருளச் செய்தாய். இப்படிப்பட்ட உதவி செய்யும் சக்தி உன்னிடம் இருந்தால்தான் இந்த சிம்மாசனத்தை ஏறத் தகுதி உனக்கு உண்டு. இல்லையெனில் நீ இதை தாங்க முடியாது. இந்த வார்த்தைகளால் போசராசன் வெட்கமடைந்து தலைகுனிந்து நின்றான். அடுத்த பாகத்தில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.